அன்பார்ந்த மாணவர்களே, காலை வணக்கம். நம்ம இந்த பாடத்தில் இன்னைக்கு 8ஆம் கிளாஸில் சயின்ஸில் மின்னியல் பாடம். எல்லார்ட்டையும் புக்கு இருக்கும். ஒரு 3 டேர்ம் உள்ள புக்கு தானே, அதனால் இருக்கும். சில பழைய புக்கு வச்சுருந்தேன்னா செகண்ட் டேர்ம் புக்கில் எடுத்துக்க. புது புக்கில் 57ஆம் பக்கம் நினைக்கிறேன், அதனால் அந்த பக்கத்தை எடுத்து வச்சுக்கோ. மின்னியலில் மின்னேற்றம் அதுலேருந்து நான் சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம எல்லாம் படித்தோம். எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான்லாம் படித்தோம். அது எவ்வாறு மின்சாரம் மின்னோட்டம் எப்படி உண்டாகுது, அது எந்த அளவுனால் அளக்கப்படுது எல்லாம் சொன்னோம். இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது அடுத்தது மின்னேற்றம். மின்னேற்றம் என்றால் என்ன, அதில் எழுதி வச்சுக்க. மின்னேற்றம் என்றால் என்னன்னு எழுதி வச்சுக்கோ. அப்படின்னா என்ன? ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின் துகள்கள் இடமாற்றம் செய்வது மின்னேற்றம் எனப்படும். அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோ, குறித்து வச்சுக்கோ. இது சின்ன கொஸ்டினில் 2 மார்க் கொஸ்டினில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. மின்னேற்றம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மின் ஏற்றம்னா மின்னை ஏற்றுக்கொள்ளுது, அதுதான் அதில் சொல்றது. ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின் துகள்கள் இடமாற்றம் செய்வது. பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு இடம் மாறுது. எது? மின் துகள்கள் இடம் மாறுது. அதுக்கு பேர் மின்னேற்றம் எனப்படும். இது நம்ம இதுக்கு முன்னால் உள்ள தங்க இலை நிலை மின்காட்டியில நம்ம பார்த்தோம். பித்தளை குழாய் வழியாக, அந்த பித்தளை குமிழ் வழியாக என்ன செய்யுது, மின்சாரம் அதில் பாயிறதுனால தங்க இலை வந்து விரிவு கொடுக்கும்போது அதில் மின்னோட்டம் வந்து ஒரு இதிலிருந்து இன்னொரு இதுக்கு மின்துகள்கள் இடமாற்றம் செய்யப்பட்டன. அடுத்தது மின் இறக்கம்னா என்ன? ஒரே வகையான மின்னோட்டம் பெற்ற தங்க இழைகள் மின் துகள்களை இழந்து விடுவதால் சிறிது நேரத்தில் மீண்டும் அருகருகே வருகிறது. அந்த மின்னோட்டத்தை வந்து இழந்துட்டுன்னா அது என்ன செய்யும்? அது ஒரிஜினல் முதல்ல என்ன பொசிஷனில் இருந்துச்சோ அதே பொசிஷனுக்கு வருது. அதுக்கு பேர் தான் மின் இறக்கம்னு பேர். அது இழக்கிறது, மின் துகள்களை இழந்து விடுறதுக்கு பேர் மின் இறக்கம். ஏற்றம்னா ஏற்றுக்கொள்றது, இறக்கம்னா இறக்கி விட்டுறது. இதை வச்சு கவனமாக கவனிச்சுக்கிடணும். அடுத்தது இதை நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சு பார்க்கலாம். பித்தளை குமிழை ஒருவர் தன் கையினால் தொடும்போது அந்த இலையில் உள்ள மின் துகள்களின் கையில் வழியாக புவிக்கு பாய்கின்றன. இதன் காரணமாக மின்னிறக்கம் நடைபெறுகிறது. இது ஒரு இது செய்ய சொல்லியிருக்கு. இது நீ வீட்டில் செஞ்சு பார்க்கணுன்னா ஷாக் அடிக்கும், அதனால் நீ செய்யாத, சொல்கிறத மட்டும் கவனமாக கவனிச்சுக்க. ஒரு கம்பளம், அதாவது நம்ம போர்வை சொல்லுவோம்ல கம்பளம், அந்த கம்பளம் ஒன்றில் காலை நல்லா தேய்ச்சிட்டு கதவினுடைய கைப்பிடியை நீ போய் தொட்டேன்னா, பித்தளை இது இருக்குல்ல அந்த இதை கைப்பிடியை நீ போய் தொட்டேன்னா கையில் உனக்கு ஷாக் அடிக்கும். அப்போ அதுலேருந்து என்ன செய்யுதுன்னா கம்பளத்தில் உள்ள கம்பளத்தை கால்களில் தேய்ச்சிட்டு வரும்போது கதவினுடைய கைப்பிடியை தொடும்போது மின் அதிர்ச்சி ஏற்படுது. இதுக்கு பேர் மின் இறக்கம் மூலம் நடைபெறுகிறது. கையிலிருந்து எலக்ட்ரான் வந்து நேர் மின்னோட்டம் பெற்ற கைப்பிடியை பட்டு இழுக்கப்படுறதுனால நம்ம கையில் எலக்ட்ரான் இருக்குது, அதுக்கப்புறம் நேர் மின்னோட்டம் வந்து கைப்பிடியில் இருக்குது, அது ரெண்டுக்குள்ள இழக்கப்படுறதுனால எனக்கு மின் இறக்கம் ஏற்படுகிறது. அடுத்தது மின் அதிர்ச்சி, அதுதான் நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் அடித்த மாதிரி இருக்கும். அடுத்து இந்த எலக்ட்ரான்கள் நகர்வதால் நமது உடல் சில எலக்ட்ரான்களை இழந்து விடுகிறது.
மின்னிறக்கம் ஒரு ஊடகத்திலிருந்து பொதுவாக வாயுகளில் நடைபெறுகிறது. மேகங்களில் நடைபெறக்கூடிய இது வந்து மின்னல், எப்படி மின்னல் அடிக்குது, எப்படி இடி இடிக்குதுங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். கவனமாக கவனிச்சுக்கோங்க. இது முக்கியமாக நீ வாழ்க்கையில் உங்களுக்கும் தெரியணும். அது படத்தில் அழகாக கொடுத்துருக்கு. அந்த படத்தில் நான் சொல்ல சொல்ல கீழே பார்த்துக்கோ. அடுத்தது பக்கம் 58ஆம் பக்கம். அதில் வந்து மேகங்களுக்கு இடையே அல்லது மேகங்களுக்கும் புவிக்கும் இடையேயான மின்னிறக்கம் நடைபெறுவதால் மின்னல் உருவாகிறது. அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. மின்னல் எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டால் ரெண்டு மேகங்களுக்கு இடையே நடைபெறலாம் அல்லது மேகங்களுக்கும் புவிக்கும் இடையேயான மின்னிறக்கம் நடைபெறுவதால் மின்னல் தோன்றுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு மேகங்கள்ல மேல் பகுதியில் வந்து எப்படி இருக்குன்னா நேர் மின்னோட்டம் பெற்றிருக்கும், கீழே வந்து எதிர் மின்னோட்டம் பெற்றிருக்கும். பக்கத்தில் உள்ள மேகத்துக்கும் மேகத்துக்குமே என்ன செய்யலாம், இந்த மின்னல் ஏற்படலாம். அல்லது புவியில் இருக்கக்கூடிய மரமோ அல்லது உயர்ந்த கோபுரமோ அல்லது கோயில் கோபுரங்கள்லாம் உயர்ந்த கோபுரமாக இருக்கா இல்லையா, அந்த மாதிரி பெரிய கோபுரங்களுக்கு இடையே அந்த மின்னிறக்கம் நடைபெறுவதனால மின்னல் ஏற்படுகிறது. இப்போ இது எப்படி உண்டாகுதுங்கிறத பார்ப்போம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது காற்றின் மேல் நோக்கி வேகமாக நகர்கிறது. இந்த காற்றானது மிக சிறிய பனி படிகங்கள் மேல் நோக்கி இழுத்து செல்கிறது. அந்த மழை பெய்யுது, மழை பெய்யும் போது காற்று வந்து மேல் நோக்கி நகருது. அந்த காற்றானது இந்த பனிக்கட்டிகள் இருக்குல்ல, அதை மேல் நோக்கி இழுத்து செல்லுது. அதே நேரத்தில் சிறிய நீர்த்துளிகள் மேலே இருந்து கீழ் நோக்கி நகர்ந்து வருகின்றன. மழை பெய்யும்போது துளி மேல இருந்து கீழே வருது, அப்படிதானே? இவை ஒன்றுடன் ஒன்று மோதும் போது பனிக்கட்டிகளுக்குள்ள நேர் மின்னோட்டம் அடைந்தது மேல் நோக்கி செல்லுது. நீர்த்துளிகளில் எதிர் மின்னோட்டம் உள்ளது கீழ் நோக்கி வருது. அதனால மேகங்களினுடைய மேற்பகுதியில நேர் மின்னோட்டம், இதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. மேகங்களினுடைய மேற்பகுதி நேர் மின்னோட்டம் உடைய துகள்களாலும் கீழ்ப்பகுதி எதிர் மின்னோட்டம் உள்ள துகள்களாகவும் நிறைந்திருக்கும். அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. மேகங்கள்ல மேற்பகுதி எப்படி இருக்கு, நேர்மின் பகுதியாகவும் கீழே உள்ளது எதிர்மின் துகள்களாலும் நிறைந்திருக்கும். இவை ஒன்றை ஒன்று சந்திக்கும் போது நீர்த்துகளில் உள்ள எலக்ட்ரான்களை பனிக்கட்டியில் உள்ள நேர்மின் துகள்கள் ஈர்க்குது. இதனால மின்சாரம் வந்து உருவாகி மின்னல் உருவாகுது. இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உனக்கு. மேகங்கள்ல மேற்பகுதி நேர் மின்னோட்டம் இருக்கு, கீழ்ப்பகுதி எதிர் மின்னோட்டம் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த நீர்த்துளி அதுல என்ன இருக்கு, எலக்ட்ரான். நீர்த்துளிகளில் உள்ள எலக்ட்ரான்கள் அந்த எலக்ட்ரான்களை பனிக்கட்டிகளில் உள்ள நேர்மின் துகள்கள் வந்து ஈர்க்குது. இதனால மின்சாரம் உருவாகிறது. சில நேரங்களில் எதிர் மின் துகள்கள் நிறைந்த மேகங்கள் கீழ்ப்பகுதியான மலைகள், உயர்ந்த கட்டடங்கள், உயர்ந்த மரங்கள், கட்டடங்கள் மற்றும் மனிதர்கள் அருகே காணப்படும் பொழுது நேர்மின் துகள்களோடு தொடர்பு கொள்கிறது. இதனால மின்னிறக்கம் காரணமாக அதிகப்படியான வெப்பம் அல்லது தீப்பொறி உருவாகி நாம் காணக்கூடிய மின்னல் உருவாகிறது. மின்னுதா இல்லையா? மழை பெய்யும்போது வெட்டு வெட்டு வெட்டுன்னு மின்னல் அடிக்கும். இது ஏன் எப்படி உருவாகுது அப்படின்னு சொன்னால், எதிர் மின்னோட்டம் நிறைந்த மேகங்கள்ல எதிர் மின்னோட்டம் கீழே இருக்குது. அந்த கீழ்ப்பகுதியானது மலைகள் அல்லது உயர்ந்த மரங்கள், கட்டடங்கள் அல்லது மனிதர்கள் நோட்டில் நடந்துட்டு இருக்காங்களே அவங்க மேலே சில நேரம் இடி விழுந்தது. அப்போ அந்த மனிதர்கள் காணப்படக்கூடிய நேர்மின் துகள்களோடு தொடர்பு கொள்ளுது. அந்த கீழ்ப்பகுதியில் உள்ளதும் இங்கே எதிர்மின் துகள்களும் இங்கே புவியில் இருக்கக்கூடிய நேர்மின் துகள்களுக்கு இடையே தொடர்பு ஏற்பட்டு மின்னிறக்கம் காரணமாக அதிகப்படியான வெப்பம் வந்து தீப்பொறி வெப்பம் அல்லது தீப்பொறி உருவாகுது. அதுதான் நம்ம காணக்கூடிய மின்னல். இந்த மின்னலின் முகம் மிகப்பெரிய அளவிலான மின்சாரம் மின்னிறக்கமடைந்து எவ்வளவு டிகிரி கிடைக்குன்னு கேட்டால் 30,000 டிகிரி சென்டிகிரேட். 100 டிகிரி சென்டிகிரேட்டை நம்மளால் கையால் தொட முடியாது, கொதிக்குது. அப்போ 30,000 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலைனா எவ்வளவு இருக்குன்னு யோசித்து பார்த்துக்கோங்க. அதுதான் மின்னலுடைய அந்த தீப்பொறி, விளங்குதா? அதனால அதிக அளவினால் அந்த வெப்பத்தினால் காற்று விரைவாக விரிவடைந்து மீண்டும் விரிவாக சுருங்குகிறது. காற்று இப்படி விரிவாக சுருங்கி அந்த விரிகிறதுனால அதிர்வு அலை பெரியாகி பெரிய சத்தமாக உருவாகுது. அதுக்கு பேர் தான் இடி. அப்போ மின்னல்னா என்ன, இடினா என்னன்னு புரிஞ்சுட்டா? மின்னல்ங்கிறது என்னன்னா மேகத்தில் உள்ள எதிர்மின் மின்துகள்கள் நிறைந்த கீழ்ப்பகுதியானது புவியில காணப்படக்கூடிய மரங்களோ உயர்ந்த மரங்களோ கட்டடங்களோ மனிதர்கள் மேலோ நேர்மின் துகள்களோடு தொடர்பு கொண்டு மின்னிறக்கம் ஏற்படுது. அப்போ அதிகப்படியான வெப்பம் வந்து வெளியில வரும்போது தான் மின்னல் உருவாகுது. இந்த மின்னிறக்கம் நடைபோது எவ்வளவு தூரம் வெப்பநிலை வருதுன்னா 30,000 டிகிரி சென்டிகிரேட் வந்து வெளியில வருது, வெப்பம் வந்து உருவாகுது. இந்த வெப்பம் உருவாகும் போது காற்று வந்து சுருங்கி விரியுது. அந்த சுருங்கி விரியும் போது தான் அந்த சத்தம் வந்து பெருசாக நமக்கு இப்போ ஹார்ட் வந்து லப் டப்புன்னு இப்படி சுருங்கி விரியுமா, லப் டப்பு சத்தம் வரும். அதே மாதிரி காற்று வந்து விரிஞ்சு சுருங்குறதுனால இடி சத்தம் கேட்குது. இப்போ இதில் ஒரு மின்னல் எப்படி உருவாகுது, இடி எப்படி உருவாகுதுங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மின்னல் ஒரு மரத்தை தாக்கும்போது உருவாக்கப்படக்கூடிய அதிகபட்ச வெப்பத்தினால் மரத்தில் உள்ள நீரானது ஆவியாகி மரம் எரிஞ்சுது. அப்போ எந்த அளவுக்கு அதில் வெப்பம் சொன்னால் 30,000 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலை வந்து மின்னல் உருவாக்குது. அப்போ அந்த மரத்தை வந்து தாக்கும்போது மரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை பூரா உறிஞ்சி ஆவியாக்கிடுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மரம் வந்து எரிஞ்சு சாம்பலாயிடும். அடுத்தது இந்த மின்னல் உருவாகுதுல நம்ம புவி பரப்பு இதில் சொன்னேன்னா இல்லையா, இந்த படத்தில் பாரு, மின்னல் உருவாகுதல்னு படம் 5.9 இருக்குது. மேகத்தில் எதிர் மின்னோட்டம் இருக்குது, மரத்தில் நேர் மின்னோட்டம் மின்துகள்கள் இருக்குது. இது ரெண்டுக்குள்ளே ஈர்ப்பு விசை காரணத்தினால தான் மின்னல் உருவாகுது. அதனால புவிப்பரப்புக்கும் மேகங்களுக்கிடையே உள்ள தூரம் அதிகமாக இருப்பதால் ஒளியின் திசைவேகம் ஒலியின் திசைவேகத்தை விட அதிகமாகும் என்பதனால தான் இடிச்சத்தம் முதல்ல கேட்குது, மின்னல் நம்ம கண்ணுக்கு லேட்டாக தெரியும். சரியா? இப்போ நம்ம மின்னலும் இதுவும் கேட்கும். முதல்ல நமக்கு என்னதான் கேட்கும், இடிச்சத்தம் கேட்கும். இடிச்சத்தம் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு மின்னல் வருது. அப்போ அது ஒளியினுடைய திசை வேகம் வந்து குறை, ஒலி சத்தத்தோட ஒலி திசை வேகம் வந்து அதிகம். அதனால நமக்கு சீக்கிரம் நமக்கு புலப்படுது. அடுத்து மின்னல் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது திறந்த வெளியிலேயோ அல்லது மரத்தின் அடியிலோ நிற்பதை தவிர்க்கணும். திறந்த வெளியிலையும் நிற்கக்கூடாது, மரத்துக்கு கீழேயும் நிற்கக்கூடாது. கீழே அமர்ந்து கீழே அமர்ந்து தலையை குனிந்து கொள்வது நல்லது. கீழே தரையில தான் உட்காந்துருக்கணும். தரையில உட்காந்து தலையை மட்டும் குனிஞ்சுக்கிடணும். அல்லது வாகனங்கள் பாதுகாப்பான வாகனங்களுக்குள்ள இருக்கிறது. ஏன்னா அதுல மேற்பரப்பு உலோக பரப்பு இருக்கிறதுனால அது தடுப்பு சுவராக இருந்து செயல்பட்டு நம்மளை வந்து பாதுகாத்து கொள்ளும். அடுத்தது இவ்வளவுதான் இடியும் மின்னலும். இதை நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு தெரியணும். அடுத்தது புவி தொடுப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? புவி தொடுப்பு என்பது மின் சாதனங்களில் இருக்கும் மின் காப்பு உறைகள் பழுதாகும் போது நமக்கு மின்னதிர்ச்சி ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய நடவடிக்கை தான் இது புவி தொடுப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த எர்த்துன்னு சொல்லுவாங்க. வீட்டில் அம்மா அப்பாட்ட கேட்டோன்னா தெரியும். வீட்டில் எலக்ட்ரிசிட்டி இது பண்ணும்போதே அந்த இதில் கீழே வந்து எர்த்துன்னு ஒன்று கொடுப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மின் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மின்சாரம் வந்து ரொம்ப அதிகமாக சில நேரம் வந்தாலோ அல்லது மின் காப்புகள் வந்து பழுதடையும் போதோ மின் அதிர்ச்சி ஏற்படாமல் இருக்கிறதுக்காக ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை தான் புவி தொகுப்பு. மின்னிறக்கம் அடையும் போது மின்னாற்றல் வந்து குறைந்த தடை உள்ள மின் கம்பிகள் மூலம் புவிக்கு இடமாற்றம் செய்யும் முறைக்கு பேர் தான் புவி தொகுப்பு என்று பெயர். இது வந்து நம்ம எல்லா வீடுகள்லையே எல்லா இந்த நம்ம எலக்ட்ரிசிட்டியில் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், கணினியாக இருக்கட்டும், ஹீட்டராக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம மின்சாரத்தில் பயன்படுத்துகிறோம். இந்த மின்சார இதில் ஏதாவது ஒன்று பழுதுபடும் போது இதுலேருந்து எனக்கு அடுத்த பக்கம் பார்த்துக்கோ, 99 59ஆம் பக்கம் எடுத்துக்கோ. இந்த மாதிரி கம்பிகள் வந்து புவித்தொடுப்போடு இணைக்கப்பட்டிருக்கும் போது எதிர்பாராமல் மின்னதிர்வு ஏற்பட்டாலும் அதை தடுக்கிறதுக்கு இது பயன்படுது. இதுதான் இதில் நம்ம கொடுத்துருக்கிறது. இந்த படத்தில் கொடுத்துருக்கு பாரு, மின்னோட்ட கம்பி, நடுநிலை கம்பி, புவித்தொடுப்பு கம்பி. இந்த புவித்தொடுப்பு கம்பி எனது கீழே பூமியோடு இணைக்கப்பட்டிருக்கும். பூமி வந்து மின்சாரத்தை நல்லா தாங்கக்கூடிய ஒன்று, தாங்கக்கூடியது. அதனால அந்த மின்னதிர்ச்சிகளை அது தாங்கி என்ன செய்யும், கீழே இப்போ புவியானது கீழே கொடுத்துருக்கு பாரு, அந்த லைனாக குறித்து வச்சுக்க. புவியானது சிறந்த மின்கடத்தி என்பதால் பழுதடைந்த மின்காப்பு உறையிலிருந்து கசையும் மின்சாரம் அதன் வழியாக பாய்ந்து செல்கிறது. இதுதான் எனது மின் தொடுப்பு கம்பினா என்ன அர்த்தம், எர்த்துன்னு சொல்றது. பூமிக்கு வந்து நம்ம அதிகப்படியான மின்சாரம் வந்து வரும்போது அது நம்ம ஜாம் டிவி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் பழுதடைக்காமல் அது கீழே அப்படியே கொண்டு போயிடும். டிவிலாம் சில நேரம் வெடித்து செதறிடும். சில நேரம் பார்த்தோன்னா இடி மின்னல்லாம் அடிக்கும்போது சில வீடுகளில் இடி டிவியெல்லாம் வெடிக்குது, ஃப்ரிட்ஜெல்லாம் வெடிக்குதுன்னு சொல்கிறதுனால என்ன அர்த்தம்னா இந்த எர்த்து கொடுத்துருந்தா என்ன செய்யாது, அந்த மாதிரி வெடிப்பு ஏற்படாது, கீழே போயிடும் அந்த மின்சாரம். எல்லா வீடுகள்லையுமே அந்த எலக்ட்ரிசிட்டி இதில் கொடுத்துருப்பாங்க, எர்த்துன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருந்தா என்ன செய்யாது, இந்த மாதிரி விபத்தை தடுக்கிறதுக்கு தான் இந்த புவி தொடுப்பு பயன்படுது. அடுத்தது மின்னல் கடத்தி. மின்னல் கடத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த இடிதாங்கின்னு சொல்லுவாங்க. இடிதாங்கி அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது உயரமான கட்டடங்களில் மின்னல் பாதுகாப்பிலிருந்து பாதுகாக்க உதவக்கூடிய ஒரு கருவிக்கு பேர் தான் மின்னல் கடத்தி அப்படின்னு சொல்றது. இந்த மின்னல் கடத்தியில என்னாச்சுன்னா ஒரு உலோக தண்டானது கட்டடத்தின் மேல் பகுதியில் காற்றோடு தொடர்பு கொள்ளும் வண்ணம் பட்டிருக்கும். கட்டடங்களை கட்டும்போது இந்த உலோகத்தண்டு அதிலிருந்து வரக்கூடிய தாமிர கம்பி என்ன செய்வாங்கன்னா கட்டடத்தின் சுவர்கள் மூலம் அப்படி பொருத்தப்பட்டிருக்கும். இந்த தாமிர கம்பியினுடைய மறுமுனை எங்கே இருக்குன்னா பூமிக்குள்ளே இருக்கும். அதான் எர்த்து நான் அப்புறம் ஏற்கனவே சொன்னேன்னா இல்லையா, அதே மாதிரி இதுவும் அந்த பெரிய கட்டடங்களுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி மேலே போட்டு மூணு பக்கமும் சின்ன சின்ன கம்பி மாதிரி தாமரை கம்பிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுதான் அது என்ன செய்யும், இந்த மின்சாரத்தை இடியை வந்து இழுத்து கொண்டு போய் பூமிக்கு அடியில் கொண்டு போகுது. அப்போ இதுக்கு தாமரை கம்பி வழியாக மின்னோட்டம் வந்து புவிக்கு செலுத்தப்பட்டு அது மின்கம்பி வழியாக மின்னோட்டம் புவிக்குள் பாய்கிறது. மின்னல் தாக்கி விடாமல் கட்டடத்தின் மீது மின்னல் நேரடியாக விழுந்து கட்டடம் சேதமடைவதை தடுக்கிறதுக்கு தான் பயன்படக்கூடியதுதான் இது மின்னல் கடத்தி. இது இந்த படம் 5.11 கொடுத்துருக்கு. இதில் பாரு இதே மாதிரி இருக்கும். இந்த இதில் மேலே கொடுத்துருக்குல லோகத்தண்டு, அதில் மூணு பக்கமும் இருக்கும். எந்த பக்கத்துல இருந்து வந்தாலும் இந்த தாமரை கம்பி வழியாக இந்த வீட்டு வழியாக வந்து இந்த பூமிக்கு அடியில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது மின் சுற்று. மின் சுற்றுனா உனக்கு தெரியும், நீ எந்த எல்லாரும் செய்வ ப்ராஜெக்ட் செய்ய சொன்னால் உடனே என்ன செய்வ, ஒரு பேட்டரி எடுப்ப, ஒரு லைட் எடுப்ப, ஒரு இது வயர் எடுப்ப, ஒன்று செய்வ. இதுதான் என்னது மின் சுற்று. இந்த மின் சுற்று தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். எதிரெதிர் மின்னோட்டம் கொண்ட இரண்டு உலோக கோள்களை ஒரு உலோக கம்பினால் இணைக்கும் போது குறைந்த மின்னழுத்தம், அதில் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க, இது ஏற்கனவே போன பாடத்தில் போன வாரத்தில் படித்தோம். குறைந்த மின்னழுத்தம் கொண்ட கோளத்திலிருந்து அதிக மின்னழுத்தம் கொண்ட கோளுக்கு எலக்ட்ரான்கள் பாய தொடங்கும். இதுதான் மின் சுற்று. இதான் நம்ம என்ன செய்யறோம் அந்த ப்ராஜெக்டில் செய்கிறது. இந்த படத்தில்.
இப்போ இதில் படத்தில்.